வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் ஏழு பேரை விடுவிக்க நடவடிக்கை வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாலை விமானம் மூலம் மதுரை பயணம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையில் நாளை பங்கேற்பு. கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேற்கொண்ட நடவடிக்கைகள். தமிழக காவல்துறையினருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டு. கோவையில் முழு அடைப்பு நடத்த பாஜக தலைமை அழைப்பு விடுக்கவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தரப்பில் விளக்கம். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா கோலாகலம். நான்காம் நாளில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம். டெல்லியில் இருந்து பெங்களூரு புறப்பட்ட விமானத்தின் என்ஜினில் திடீர் தீ விபத்து. விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கம். பயணிகள் பத்திரமாக மீட்பு. இந்தியாவின் கச்சா உருக்கு உற்பத்தி அடுத்த பத்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று அறிவிப்பு. பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். ஏழு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தொன்னூற்றி எட்டு மீன்பிடி படகுகள் ஏற்கனவே இலங்கை வசம் இருப்பதால் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். வளைகுடா பகுதியில் இந்திய மீனவர்களின் பாதுகாப்புக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் மருத்துவ பரிசோதனைக்காக சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு நேற்றிரவு ஏழு இருபது மணி அளவில் தனது இல்லத்தில் இருந்து புறப்பட்டுச் சென்றார். மருத்துவமனையில் சுமார் இரண்டு மணி நேர பரிசோதனைக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் வீடு திரும்பினார். அவருக்கு வழக்கமான பரிசோதனைகள் மற்றும் முதுகுவலி காரணமாக இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கும் காசிக்கும் இடையேயான பல துறைகள் சார்ந்த உறவை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் காசி சங்கமம் என்ற நிகழ்ச்சி நவம்பர் இரண்டாவது வாரத்தில் தொடங்குகிறது. அதற்கான அறிமுக நிகழ்ச்சி சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, பாரதம் என்பது ரிஷிகளாலும் சனாதன தர்மத்தினாலும் கட்டமைக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக தமிழக காவல்துறை எடுத்த நடவடிக்கைகளை பாராட்டுவதாக ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். தீவிரவாதிகள் அனைவருக்கும் எதிரானவர்கள் என்றும் அவர்கள் யாருக்கும் நண்பர்கள் கிடையாது என்றும் மத்திய அரசு ஒரு பயங்கரவாத அமைப்பை தடை செய்ததில் இருந்து பல்வேறு குண்டுவீச்சு சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவித்த ஆளுநர் ஆர் என் ரவி, தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய மாநில அமைப்புகளுக்கு இடையே ஒற்றுமை வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
சென்னை கிண்டியில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தபோது, மத்திய மாநில அரசுகள் இணைந்தே தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும் என்றும், எனவே தேசிய புலனாய்வு முகமையின் கிளை அலுவலகங்கள் அனைத்து மாநிலங்களிலும் அமைக்கப்படுவது ஆரோக்கியமான விஷயம் என்றும் தெரிவித்துள்ளார். கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு வழக்கில் என் ஐ ஏவின் முதல் தகவல் அறிக்கை வெளியாகியுள்ளது. அந்த அறிக்கையில் கார் சிலிண்டர் வெடி விபத்தில் உயிரிழந்த ஜமேஜா முபீனின் வீட்டிலிருந்து potassium nitrate, nitroglycerin, aluminium powder, red phosphorus, sulphur உள்ளிட்ட நூற்று ஒன்பது பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் ஜிஹாத் குறித்த புத்தகங்களையும் பறிமுதல் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வழக்கின் விசாரணை அதிகாரியாக என் ஐ ஏவின் காவல் ஆய்வாளர் விக்னேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் வழக்கானது பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக உக்கடம் பகுதியில் உரிமை கோரப்படாத இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனிடையே கோவையில் சந்தேகத்திற்கு இடமாக நிற்கும் வாகனங்கள், நீண்ட நாட்களாக ஒரே இடத்தில் இருக்கும் வாகனங்கள் உள்ளிட்டவை குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக இதுவரை ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முதலில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஐந்து பேரையும் அவர்களது வீடுகளுக்கு தனித்தனியாக அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு சோதனையிட்டனர். காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்திற்கு மீண்டும் அவர்கள் அழைத்து வரப்பட்டு விசாரணை தொடர்ந்தது. கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவத்தை கண்டித்து வரும் முப்பத்து ஓராம் தேதி கோவை மாவட்டத்தில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு பாஜக அழைப்பு விடுத்ததாகவும், இந்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரியும் கோவையை சார்ந்த தொழிலதிபர் வெங்கடேஷ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கோவை மாவட்டத்தில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு பாஜக மாநில தலைமை அழைப்பு விடுக்கவில்லை என்றும் மாவட்ட நிர்வாகத்தினரால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து திட்டமிட்டபடி போராட்டம் நடந்தால் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலாம் என்று காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தது. முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மதுரைக்கு செல்கிறார். சென்னையில் இருந்து மதுரைக்கு செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிப்பாளையத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். பின்னர் நாளை பசும்பொன் சென்று முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்துகிறார். இதேபோல் தேவர் ஜெயந்தி விழாவில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். தேவர் குரு பூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தென்மண்டல ஐ ஜி தலைமையில் நான்கு டிஐஜிக்கள், முப்பத்து நான்கு எஸ்பிக்கள் மேற்பார்வையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முதன்முறையாக ட்ரோன் கேமரா பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் சைலேந்திரபாபு குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை கீழ்ப்பாக்கம் மனநல காப்பகத்தில் சிகிச்சை பெற்று குணமடைந்த மகேந்திரன் தீபா தம்பதிக்கு திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. நாற்பத்தி இரண்டு வயது மகேந்திரனும் முப்பத்தாறு வயது தீபாவும் சிகிச்சை பெறும்போது இருவருக்கும் இடையே மலர்ந்த காதல் திருமணத்தில் கைகூடியது. கீழ்ப்பாக்கம் மனநல காப்பகத்தின் இருநூற்று இருபத்து ஐந்து ஆண்டுகால வரலாற்றில் முதன்முறையாக அங்கேயே சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்கள் திருமணம் செய்து கொள்வது இதுவே முதன்முறை. மகேந்திரன் தீபா திருமணத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கி மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். திருச்சி மேலரன் சாலையில் கடந்த இரண்டாம் தேதி பலூன் விற்பனை செய்வதற்காக வைக்கப்பட்டு இருந்த ஹீலியம் சிலிண்டர் வெடித்த விபத்தில் பதிமூன்று வயது சிறுவன் படுகாயம் அடைந்தான். அந்த சிறுவனின் மேல் சிகிச்சைக்கு தமிழக அரசு உதவ வேண்டுமென பெற்றோர் Thanthi TV மூலமாக கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து அறிந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் சிறுவனின் தாயிடம் தொலைபேசி மூலம் பேசி அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். இதையடுத்து அந்த சிறுவன் ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டான். குரூப் டூ தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகும் கருத்துக்களை நம்ப வேண்டாம் என்றும் டிஎன்பிஎஸ்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி செயலாளர் உமா மகேஸ்வரி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண்கள் இடஒதுக்கீடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் சில தீர்ப்புகளை வழங்கியுள்ளது என்றும் அதனை அமல்படுத்தும் வகையில் பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மென்பொருளில் பதிவு செய்யக்கூடிய பணிகள் நடந்து வருவதாகவும் இந்த பணிகள் முடிவடைந்ததும் விரைவில் குரூப் டூ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதுமை பெண் திட்டத்தில் உதவித்தொகை பெற நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பதினோராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து மேல் படிப்பு, தொழில்நுட்ப படிப்பு பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம் துவக்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் ஆண்டில் பயிலும் ஒன்று புள்ளி ஒன்று மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தில் உதவித்தொகையை பெற்று பயனடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை தடாகம் பகுதியில் இறந்த யானையின் உடலில் இருந்து தந்தம் திருடப்பட்டது தொடர்பாக மூன்று சிறார்களுக்கு வனத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இறந்த இந்த யானையின் உடலில் இருந்து வலது தந்தம் திருடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் வனத்துறையினர் பதினைந்து வயது, பனிரண்டு வயது மற்றும் பதினோரு வயதுடைய மூன்று சிறுவர்களுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். அவர்கள் மூவரும் வனத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி தங்களுக்கு தெரிந்த விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்று வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. மூன்று சிறார்களுக்கு வனத்துறை சம்மன் அனுப்பியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு எதிரொலியாக நாமக்கல் கோழிப் பண்ணைகளில் தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாமக்கல் கோழி பண்ணைகளில் கிருமி நாசினி தெளித்து பண்ணைகளை சுகாதாரமாக வைத்துக் கொள்ளும் பணியில் உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பண்ணைகளுக்கு வந்து செல்லும் வாகனங்களும் கிருமி நாசினி தெளித்து சுத்தப்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தென்காசி அருகே நேருக்கு நேர் மோதிக்கொண்ட லாரிகள் ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்த விபத்தில் லாரிகளின் ஓட்டுநர்கள் படுகாயமடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் கோட்டைவாசல் அருகே உள்ள மலைப்பகுதியில் கனரக லாரி ஒன்றும் மினி லாரி ஒன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதோடு மலை சரிவில் உருண்டு ரயில்வே தண்டவாளத்தில் விழுந்தன. இதில் லாரிகளின் ஓட்டுநர்கள் இருவரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்து நிகழ்ந்தபோது அந்த பகுதியில் ரயில் வராததால் ஓட்டுநர்கள் இருவரும் உயிர் தப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை விமான நிலையத்தில் நான்கு வயது சிறுவனின் கை விரல்கள் எஸ்கலேட்டரில் நசுங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்தமானை சேர்ந்த ஐசக் என்பவர் தனது குடும்பத்தினருடன் தமிழ்நாட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தீபாவளி கொண்டாடிவிட்டு அந்தமான் செல்வதற்கு மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்துள்ளார். எஸ்கலேட்டரில் அவர்கள் சென்று கொண்டிருந்தபோது ஐசக்கின் நான்கு வயது பேரன் ஜெயின் இடது கை விரல்கள் எதிர்பாராத விதமாக எஸ்கலேட்டரில் சிக்கி நசுங்கின. இதையடுத்து ஐசக் குடும்பத்தினர் அந்தமான் பயணத்தை ரத்து செய்துவிட்டு சிறுவனை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த விபத்தால் அந்தமான் விமானம் நாற்பது நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றது. வேலூர் அப்துல்லாபுரத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட விமான நிலையம் தற்பொழுது மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. பணிகள் முடிவுறும் தருவாயில் உள்ள அந்த விமான நிலையத்தை மத்திய இணையமைச்சர் வி கே சிங் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விமான நிலையத்தில் ரேடார் கருவிகள் அமைக்க பத்து புள்ளி ஏழு ஏக்கர் நிலம் தேவைப்படுவதால் அதை தமிழக அரசு கையகப்படுத்தி மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். சென்னை வடபழனி முருகன் கோயிலில் இந்த ஆண்டுக்கான கந்தசஷ்டி விழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியது. கோயிலில் நேற்று மாலை தமிழ்நாடு இசை மற்றும் கவின்கலைக் கல்லூரி மாணவர்கள் நூற்றி எட்டு பேர் கந்தசஷ்டி கவசம் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் குழுவாக இணைந்து கந்தசஷ்டி கவசத்தை பாடினர். விழாவில் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, கந்தசஷ்டி கவசத்தை சிறப்பாக பாடிய இசைக்கல்லூரி மாணவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாயிருந்த அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கந்தசஷ்டி திருவிழாவின் நான்காம் நாளில் சுவாமி ஜெயந்திநாதருக்கும் அம்பாள் வள்ளி தெய்வானைக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திருவாடுதுறை ஆதீன சஷ்டி மண்டபத்தில் பால், மஞ்சள், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களைக் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு மலர்களைக் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா என்று கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கவுள்ள நிலையில் சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் இரவு பகலாக மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த ஆண்டு பெய்த அதிக கனமழை காரணமாக சென்னை நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் நீண்ட நாட்கள் வடியாமல் தேங்கியிருந்தது. அதனை சரி செய்வதற்காக சென்னை மாநகராட்சி, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்டவை சார்பில் மாநகரம் முழுவதும் மழைநீர் வடிகால் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. சென்னை தேனாம்பேட்டை ஸ்மித் சாலை, வால்டெக் சாலை ஆகிய இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் இரவு பகலாக மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, தேனி, தென்காசியில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கச்சா உருக்கு உற்பத்தியை அடுத்த பத்து ஆண்டுகளில் இரு மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் சூரத் மாவட்டத்தில் Arcelor Mittal Nippon Steel India நிறுவனத்தின் ஹசீரா ஆலை விரிவாக்க நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் உரையாற்றினார். அப்பொழுது பேசிய பிரதமர் மோடி, விரிவாக்கத்திற்கு பின்னர் ஹசீரா ஆலையில் கச்சா உருக்கு உற்பத்தி திறன் ஒன்பது மில்லியன் டன்னில் இருந்து பதினைந்து மில்லியன் டன்னாக அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார். டெல்லியில் இருந்து பெங்களூருக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானத்தின் இறக்கை திடீரென்று தீப்பிடித்ததால் டெல்லி விமான நிலையத்திலேயே விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அந்த விமானத்தின் என்ஜினில் ஒரு பகுதி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீப்பிடித்ததாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமானம் உடனடியாக தரையிறக்கம் செய்யப்பட்டு பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து இயக்குநரகம் விளக்கம் கேட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் குரூப் ஒன் பிரிவு புள்ளிப்பட்டியலில் மூன்று புள்ளிகளுடன் நியூசிலாந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. இங்கிலாந்து, அயர்லாந்து, ஆஸ்திரேலியா, இலங்கை உள்ளிட்ட அணிகள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. குரூப் டூ பிரிவில் நான்கு புள்ளிகளுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட அணிகள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. டி டுவெண்டி உலகக்கோப்பை சூப்பர் டுவெல் சுற்றில் நியூசிலாந்தும் இலங்கையும் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. அரையிறுதி வாய்ப்பை பிரகாசப்படுத்த இரு அணிகளும் தீவிரமாக முயற்சிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் ஏழு பேரை விடுவிக்க நடவடிக்கை வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று மாலை விமானம் மூலம் மதுரை பயணம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையில் நாளை பங்கேற்பு. கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேற்கொண்ட நடவடிக்கைகள். தமிழக காவல்துறையினருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பாராட்டு. கோவையில் முழு அடைப்பு நடத்த பாஜக தலைமை அழைப்பு விடுக்கவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தரப்பில் விளக்கம். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா கோலாகலம். நான்காம் நாளில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம். டெல்லியில் இருந்து பெங்களூரு புறப்பட்ட விமானத்தின் என்ஜினில் திடீர் தீ விபத்து. விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கம். பயணிகள் பத்திரமாக மீட்பு. இந்தியாவின் கச்சா உருக்கு உற்பத்தி அடுத்த பத்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கும் என்று அறிவிப்பு. பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.